அது
FTP Tamil வணக்கம் வம்சி.
சொல்லுங்க சார்.
இப்போ வந்து ஒரு பரபரப்பான ஒரு பெங்களூர்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா ஒரு 3000 வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கான். அது எங்கே ரிலீஸ் ஆயிருக்கு நிறைய பேர் நாய பேய் அலைஞ்சிட்டு இருக்கானுங்க. ஸோ அந்த வீடியோக்கெல்லாம் சொந்தக்காரரான பிரஜ்வல் ரேவண்ணா. ஸோ அதனால எப்படின்னா இது என்ன ஒரு காமெடினா, அந்த வீடியோ வந்து எப்பயோ வந்து கைவசம் வச்சிருப்பாங்க. கரெக்டாக எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த நாள் இதை ரிலீஸ் பண்றாங்களே, இதுக்கு என்ன மெயினாக காரணம்? இது முதல்ல ரிலீஸ் பண்ணியிருந்தா அவர் டெபாசிட்டே இழந்திருப்பாரு.
ம்.
கரெக்டாக எலெக்ஷனும் முடிஞ்சு ரிலீஸ் பண்றாங்க. அவரும் சொல்லி வச்ச மாதிரி டக்குன்னு ஜெர்மனி கிளம்பி ஓடிட்டாரு. என்ன நடக்க போகுது? சப்போஸ் அவர் ஜெயிச்சிட்டாருன்னா இங்க ஜெர்மனிலேருந்து வருவாரா திரும்ப?
இல்லை, இது என்ன ஏன் வந்து எலெக்ஷன் முந்தின நாள்ல ரிலீஸ் பண்ண, ஏன் அதுக்கு முன்னாடி மக்கள் யாரை பத்தி பேசுறாங்கன்னா, வீடியோஸ் வந்து சர்க்குலேஷன்ல முதல்ல இருந்தே இருந்திருக்கு.
ம்
இந்த வருஷம் வந்து இது வந்து இந்த இஷ்யூ வந்து போன வருஷமே ஆரம்பிச்சிருச்சு.
ம்
அவர் அதாவதுனா அவர் வீட்டில் வேலை செஞ்ச ஒரு டிரைவர், அதாவது இவர் எங்கே போனாலும் டிரைவர் கிட்ட இந்த பாதுகாப்பாக என் மொபைல் ஃபோனை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு மொபைல் ஃபோனோட பாஸ்வேர்டோட சேர்த்து அதை விட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு.
ம் இங்க யாராச்சும் கொடுப்பாங்களா?
கொடுத்துட்டு அவரு கொஞ்சம் ஜாலியாக இருந்திருக்காரு.
பாஸ்போர்ட் யார் கொடுப்பாங்க? இதுவே ஒரு இதா இருக்கு.
அவரு அது நல்லா எடுத்து அந்த டேட்டா எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அதை பிளாக்மெயில் தான் பண்ணியிருக்கா அந்த டிரைவரு. போன வருஷம் மார்ச் மாசத்துல அந்த டிரைவரை வேலையை விட்டு துரத்திருக்காங்க.
ம்
அதாவது அந்த சட்டமன்ற தேர்தல் டைம்ல இவங்க அப்பவே இது வெளில வந்திருக்குன்னு பயந்துருக்காங்க.
ம்
சரி, சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச அப்புறம் இந்த இஷ்யூ பெருசாகுமோன்னு சொல்லிட்டு இவரே அவசர அவசரமாக போயிட்டு ஹை கோர்ட் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி என்னை பற்றியான சில மாஃப்டு வீடியோஸு, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது இப்போல்லாம் இந்த மாதிரி முன்னெல்லாம் நம்ம வந்து எந்த வீடியோ வந்து மார்ஃப்னு சொல்லி ஈஸியாக கொண்டு அது மார்ஃபிங் வீடியோ கண்டுபிடிக்கலாம்.
ம் ம்
இப்போ எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிற ஒரு காரணம், ஒரு எக்ஸ்கியூஸ் இருந்துச்சு. ஸோ ஏஐ யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க இந்த வீடியோஸு.
ம்
அதை பற்றி எந்த மீடியா சேனலும் பேசவே கூடாது, அதுக்கு நீங்கள் ஒரு ஆர்டர் போட்டு கொடுங்கன்னா கோர்ட்டு ஒரு கேக் ஆர்டர் போட்டிருக்காங்க, இந்த இஷ்யூ பற்றி டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு.
ம் ம்.
ஆனால் அரசல் புரசலாக இது டிஸ்கஷன் போயிட்டு தான் இருந்துச்சு.
ஓ.
இதில் வந்து என்னன்னா, அந்த டிரைவர் என்ன பண்ணியிருக்காப்புல, அங்கே இருக்க பாஜக தலைவர், அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க பாஜக தலைவர் அவர்கிட்ட போய் தான் இந்த ஒரு பென்ட்ரைவ் கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி இதில் 2000 3000 வீடியோ இருக்குது, நீங்கள் வந்து எப்படியாவது இவருக்கு சீட்டு கிடைக்காம செய்யுங்க, தலைமை கிட்ட சொல்லி ஒரு ஆக்ஷன் எடுங்கன்னு. அவரும் சரி தலைமை கிட்டே சொல்லியிருக்காரு, இவர் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய இருக்குது, இது நம்ம கையில் இருக்குது, ஆனாலும் இதுக்கு கொஞ்சம் ஆல்ரெடி சர்க்குலேஷன் இருக்குது கொஞ்சம் வீடியோஸு, இவருக்கு இந்த வாட்டி சீட்டு கொடுக்காதீங்கன்னு முதல்ல சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஸோ பிஜேபிக்கு இந்த இஷ்யூ இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சிருக்கு.
ம். ம். ம்.
அப்படி தெரிஞ்சிருந்தும் போன மாதம் 2 மாதம் பிரதமர் அந்த குடும்பத்தோட போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காரு, இவர் கேம்பெயின்லாம் பண்ணியிருக்காரு.
இதான் ஒண்ணுமே புரியல.
அப்புறமா அங்கே ஆக்ஷன் எடுக்க முடியல அப்படின்ற சுச்சுவேஷன் போது வேறு எப்படியா போயிட்டு இது வந்து தேர்தலுக்கு முந்தினால இன்னும் கொஞ்சம் அதிகமான வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
இது வீடியோ வீடியோ தான் இருக்கும், இது யாரும் பெருசாக கண்டுக்கிட்டு இருக்க போறல.
இல்லை, மெயினாக வந்து பார்க்கும்போது இதை கேள்விப்படும் போது உண்மையிலே பயங்கரமான ஒரு கோவம் வருது. என்ன ஒரு தாத்தா ஒரு பெரிய ஆளு, அவங்க சித்தப்பா ஒரு பெரிய ஆளு, நமக்கு நம்ம கட்சியில நம்ம தான் அடுத்த ஒரு ஃபேஸு. ஸோ அந்த ஒரு திமிரில் தான் வந்து இந்த மாதிரி இறங்கி யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வருது.
ம் அட எல்லா இதுவும் விடுங்க, அது கண்டென்ட் தான் இல்லை ஷாக்கு.
ஆ.
ஐயோ 3000 வீடியோ வேற வேற பொண்ணோட இருக்குன்னு வீட்டில் வேலைக்காரியில விட்டு வைக்கல, எல்லா வயசு வித்தியாசமும் 65 வயசு வேலைக்காரிலாம் இந்த வீடியோ எடுக்காதப்பா, அவங்க அப்பா தாத்தாக்கெல்லாம் சாப்பாடு போட்டு வாங்கினாங்க, அதெல்லாம் இந்த மாதிரிலாம் நடந்துக்காதப்பா அப்பான்னு சொல்லி இது இதை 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 இதெல்லாம் எப்படி ஒருத்தன் இந்த அளவுக்கு
ஆ. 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 இது எப்படி வந்து ஒரு எப்படி ஒரு இதெல்லாம் வந்து ஒரு மனுஷ ஜென்மமே கிடையாது இதெல்லாம் பார்க்கும்போது.
கிரைம் பண்ணியிருப்பான். சரி ஓகே இதை பண்ணிட்டாப்ல. இது எங்க மாட்டுறான்னா இவரா வாண்டடா தப்பிச்சு வர்றாரு, அப்பதான் உஷாராயிடுறாங்க.
ம். ம். அவன் இருந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதான், நான் இல்லைன்னு சொல்லிடலாம் ஏதாச்சும் இல்லை
இது நான் இல்லைன்னு சொன்னேன்னா சரி அந்த அரசியல் ரீதியா சில எலெக்ஷன் டைம்ல ஒரு
அதனாலேன்னு சொல்ல முடியாது, ஏன்னா உண்மை அவர் தானே.
சில டைம்ல அவர் ஜாதி பலம் அப்படி இல்லை வச்சு கொஞ்சம் இதை பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஏன்னா டிகே சிவகுமார்ல இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான் அந்த அங்கே.
ம்.
ஸோ நாங்கள் எங்களை டார்கெட் பண்ணோம், ஸோ சிம்பத்தி கார்டில் ப்ளே பண்ணிருக்கோம். அப்படி இல்லாமல் இவர் அப்ஸ்காண்ட் ஆனதால் தான் இப்போ கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
இதில் என்னன்னா அது நட்டாத்தில் நிற்கிறது யாருன்னா பாஜக தான்.
ம்.
ஏன்னா கர்நாடகாவில் வந்து சிங்கிள் ஃபேஸ் எலெக்ஷன், 2 ஃபேஸ் எலெக்ஷன். சவுத் கர்நாடகாவில் தான் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு.
ஆமாம். ம்.
இப்போ நார்த் கர்நாடகா அடுத்த வாரம் தான் எலெக்ஷனு.
ம்.
அங்கே வந்து இப்போ ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இந்த வீடியோ இப்போ ஃபுல் சர்க்குலேஷனுக்கு காங்கிரஸ் இறங்கி அடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க பாஜகவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியும். JDS அவங்க எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, அவங்க 3 சீட்டு தான், அது போன வாரமே முடிஞ்சிச்சு எலெக்ஷனு.
ம்.
இந்த இன்னொரு அரசியல் எலெக்ஷன்ல அவங்களுக்கு இப்போ பாஜக கூட்டணி இருக்குது, பாஜக தான் மாட்டிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்க என்ன சொல்றதுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்காங்க. ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு.
இப்போ என்னடானா, அது ஆல்ரெடி ஒரு சிட்டிங் எம்பி அப்படின்னா திரும்பவும் அதே தொகுதியில வந்து திரும்பவும் களம் கண்டிருக்காரு. திரும்பவும் ஜெயிச்சிட்டாருன்னா இது என்ன கதை? இப்படி ஒரு கிரிமினல் வந்து திரும்பவும் எம்பியா?
ஜெயிச்சிட்டாருன்னா அதுதான் என்ன போட்டிருந்தேன்.
ஃபாரின்ல தலைமுறை வேற இருக்காரு, ஜெயிச்சிட்டாருன்னு என்ன பண்ணானே அவர் வந்து அந்த ஜெயிச்ச சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அவர் வரத்த வேற ஆளை சூடு வாங்கிக்கலாம்.
ம் ம்
ஆனா பார்லிமெண்ட்ல பதவி ஏற்கிறதுக்கு இந்தியா வந்து தான் தீரணும். அவர் பதவி ஏற்கலைன்னா அந்த பதவி.
ம் ஸோ ப்ரூவ்னா அவர் இப்போ வந்து இறங்கினாலே வந்து அவர் அரெஸ்டா?
ஆமா, எஸ்ஐடி ப்ரோபு இது இங்க இது வந்து இன்வெஸ்டிகேஷன் ஜாஸ்தி போயிட்டு இருக்கு.
ம்
இதுல என்ன கூத்துன்னா, இது இன்வெஸ்டிகேஷன் நிறைய கண்டென்ட் கொடுத்து இன்வெஸ்டிகேஷனை ஹைப் ஏற்றி விடுறது. அப்போ ஜேடிஎஸோட தலைவர் HD Kumaraswamy தான், அதாவது இவரோட சித்தப்பா தான்.
ம் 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 ம்
ஏன்னா அங்கே ஒரு குடும்ப சண்டை போயிட்டு இருக்கு. எப்படி நம்ம திமுகல வந்து ஸ்டாலின் அழகிரி சண்டை இருந்துச்சுன்னா, இங்கே ஸ்டாலின் தான் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் லெவலில் இருந்தார். அங்கே வந்து எஸ்டி ரேவண்ணாவும் ஒரு தொடர்ந்து எம்எல்ஏ ஜெயிச்சிட்டு இருக்காரு. அவங்க பிரஜ்வல் ரேவண்ணோட அப்பா, அவர் பெரிய புள்ள, தேவகோட பெரிய புள்ள.
ம் ம் ம்
ரெண்டாவது பையன் வந்து குமாரசாமி, அவர் 2 வாட்டி சிஎம்.
குமாரசாமி.
அது ஸோ யாருக்கு கட்சி அப்படின்ற மாதிரி அந்த பெரிய சண்டை போயிட்டு இருக்கு.
ம்
அதனால இவர் இன்ஃபேக்ட் இந்த ஹாசான் சீட்டே வந்து இவர் பிரஜ்வல் ரேவண்ணா கொடுக்காம அவரோட பையன் நிக்கில் குமாரசாமி கொடுக்க வேண்டாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அது நடக்கலை. ஸோ அவர் தான் நீங்கள் தாராளமாக பையனை சஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க.
ம்
என்னன்னா ஃபர்ஸ்ட் இது வந்து கட்சியிலும் ஒருத்தர் மாட்டிருக்காரு, குடும்பத்திலும் ஒருத்தர் மாட்டிருக்காரு.
ம்
யாரா இருந்தா என்ன சொல்லுவாங்க, இது வந்து அவர் கிடையாது, எங்க கட்சி மேல பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு விட்ட விட்டாங்க. இதெல்லாம் அதெல்லாம் சொல்ல எடுத்தோடனே அவர் வந்து தப்பிச்சல்ல போல திரும்ப வந்துடுவாரு. பழைய வீடியோ இதெல்லாம்.
ம் என்ன பழைய வீடியோ தான் உங்களுக்கு புது வீடியோ வந்தாலும் குற்றம் குற்றம் தான்.
அப்ப அந்த வீடியோ அவர் தான் வாண்டடா ஒத்துக்கிட்டாங்க. வாண்டடா ஒத்துக்கிட்டாங்க. அவன் தப்பு பண்ணது.
அவர் பொறுத்த வரைக்கும் வந்து அவர் பண்ணது வந்து ஒரு கிரிமினல் குற்றம். அவர் வந்து கண்டிப்பா அவர் வந்து கைது செய்யப்படணும்.
ஆமா, இது பழைய வீடியோ. இது வந்து அவர் தான், அவர் வந்து நாங்கள் கட்சியை சஸ்பெண்ட் பண்றோம், அவர் சொல்லில எங்க கட்சியை நீங்க எதுவும் சொல்லக்கூடாது, அவரு பண்ண தப்புக்கு தண்டனை கொடுவாங்கன்னா இவர் முதல் அவர் குற்றவாளின்னு சொல்றதுல இவர் தீர்மானமா இருக்காரு.
ம் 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 ம்
ஸோ அது அவர் இன்னர் பார்ட்டி பாலிடிக்ஸ்ல அந்த அவர் தன்னோட பழியை அவரை கிரட்ஜை தீர்த்துக்கிறாரு.
ம்
ஸோ இப்போ என்னன்னா காங்கிரஸ் இது ஹெவியாக எடுத்துட்டு போயிட்டு இந்த செகண்ட் ஃபேஸ் போலிங் நடக்குது அடுத்த வாரத்தில்.
ம்
அதில் பிஜேபி காரணம் பண்ண போறாங்க. பிஜேபி என்ன சொல்றதுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்காங்க.
என்ன சொல்றது தெரியாம முழிக்கிறத விட இப்போ வந்தாருன்னா அவர் அரெஸ்ட் பண்ணணும். அதுதான் வந்து ஒரு நல்ல அரசுக்கு ஒரு
இல்ல அதுதான் ஃபர்ஸ்ட் எப்படி தப்பிக்க விட்டாங்கன்ற கேள்வி.
ம்
பிஜேபிக்கு முதல்லயே தெரியும் இது வந்து அந்த பிஜேபி காரனே ஒத்துக்கிறாங்க. ஸோ சொன்னது யாரு? காங்கிரஸ்காரன் கிடையாது, பிஜேபி காரனே சொல்றாங்க, நாங்கள் 4 மாசத்துக்கு முன்னாடியே டெல்லி ஹைகமாண்ட்ல சொல்லியாச்சுன்னு.
ம் ம்
ஸோ அவங்க டெல்லியில இன்டெலிஜென்ஸ் வச்சிருக்கவங்க தெரியாத ஒவ்வொரு எம்பியோட இது ஹிஸ்ட்ரி என்னன்னு.
ம்
இப்படி ஒருத்தன் தப்பிச்சு ஓட போறானே, அவனை வந்து பிடிக்கணுமே அப்படின்றது இல்லை.
ம்
நாளைக்கு அவன் வெளிநாடு போயிட்டாருன்னா கூட்டு போற கடமை மாநில அரசு இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் எடுத்து பண்ணணும். அதை டிகே சிவகுமார்னா என்கிட்ட ஏன் கேட்குறீங்க, ஹோம் மினிஸ்டர் அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் அமித்ஷா வரல, அவர் தான் அவரோட பொறுப்பு தான் திரும்ப கொண்டு வருது, அவர்கிட்டே கேளுங்கன்னு.
ம் ம்
அவர் என்ன பண்றதுன்னு தெரிய முடிச்சிட்டு இருக்காங்க அவங்க.
ம் ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து எப்படின்னா, முன்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அது ஒரு ஜெயிச்சிட்டாருனாங்கிறதான் என்ன, அதுக்கு தான் ஃபைனல் டே தானே.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு வெற்றி பெறும் வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்ற மாதிரி தான் எதிர்த்து நின்ன கேண்டிடேட் நல்ல சூப்பரான கேண்டிடேட்டு. அசம்பிளி எலெக்ஷனில் கூட அவரோட தந்தை ஹெச்டி ரேவண்ணா எதிர்த்து கண்டெஸ்ட் பண்ணி ரொம்ப ஒரு லெஸ் 1000 ஓட் டிஃப்ரென்ஸ் தான் அவர் தோத்தார். இப்போ பார்லிமெண்ட்ல இவருக்கு எதிராக ப்ளஸ் இந்த மாதிரி வீடியோ முதல்ல சர்க்குலேஷன்தால கொஞ்சம் எதிர்ப்பு முதல்ல இருந்திருக்கும் இவருக்கு. பிஜேபிக்காரனே இவர் கொடுக்காதீங்க, ஜெயிக்க மாட்டாருன்னு தான் சொல்லி கொடுத்து சொல்லியிருக்காங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இவர் ஜெயிக்கிற வாய்ப்பு குறைவு. இதில் என்ன மெயின் மேட்டர்னா, பிஜேபி வந்து இது மாதிரி ஒரு நார்த் கர்நாடகாவில் ஏதோ ஒரு பொண்ணு, நேஹான்னு ஒரு பொண்ணு பாய் ஃப்ரெண்டு கொலை பண்ணியிருக்காங்க. அது கொன்ன பாய் ஃப்ரெண்ட் வந்து முஸ்லீம், இவ செத்து போன பொண்ணு இந்து.
ம் ம்
பாருங்க, ஒரு முஸ்லீம் பையன் பாரு இந்து இது பண்றாங்க, லவ் ஜிஹாது, இந்துக்களுக்கு ஆபத்து இல்லை, இந்துக்களுக்கு ஆபத்து, வழக்கமான பிரச்சாரத்தை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க நார்த் கர்நாடகாவில். இந்த மேட்ரு வெளில வந்தோடனே 3000 பொண்ணுங்க, 3000 பொண்ணுங்க இந்து பொண்ணுங்க, இது இவங்களை பத்தி இவங்களுக்கு ஆபத்து இருக்கு, வாயை திறக்க முடியல அவங்களுக்கு.
ம் ம்
இதுல முதல்லயே தெரிஞ்சிருக்கு.
என்னடானா இல்லை இல்லை, எந்த பொண்ணுங்கிறதுலாம் மேட்டர் இல்லை, இந்து பொண்ணுங்களா முதல்ல பொண்ணுங்கனாலே இது வந்து குற்றம். இது வந்து வேறுபட்டு பார்க்கறத வந்து ரொம்ப ஒரு
ஆமா, அது வேறுபட்டு அவங்க வந்து இந்த மாதிரி அரசியல் பண்றாங்கல்ல.
அந்த மாதிரி கீழ்த்தனமான அரசியல் அதெல்லாம்.
தமிழ்நாட்டுல எப்படி இந்த லாவண்யா மேட்டர் பண்றாங்களோ இந்த மாதிரி ஒரு மேட்டரையை பிடிச்சிக்கிட்டாங்க.
அதான் இந்த கீழ்த்தனமான அரசியல் வந்து எப்போ விடுபட்டு இந்த குற்றவாளி சீக்கிரம் வந்து அரெஸ்ட் பண்ணணும். அதுதான் வந்து இப்போதைக்கு வந்து இது ஒரு நல்ல இது. சரி, நம்ம நாட்டில் இவ்வளோ பெண்களுக்கு சேஃபாக வாழணுங்கிறது ஒரு இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சாதான் உண்டு. சரி, பார்ப்போம். இந்த குற்றவாளி தான் அவர். அதை பொறுத்த வரைக்கும் அவர் என்னதான் ஜெயிச்சு அவர் நாடாளுமன்றத்தை, ஆமாம், குற்றவாளியை சீக்கிரம் கைது பண்ணணும்.
அதான் குடும்பத்தில் இருப்பவரே ஒத்துக்கிட்டாங்க, நம்ம என்ன சொல்றது.
என்னன்னா வந்து அவரை லுக்கோ எப்படி இருந்தாலும் அவருக்கு லுக் அவுட் இது கொடுத்துருப்பாங்க. ஏர்போர்ட் முழுக்க எங்கே இறங்கினாலும் அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவரை கஸ்டடி கொண்டு வருவாங்க.
ம்
ஸோ எதை பொறுத்து பார்ப்போம். அவர் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடாது.
ம்
இதனால வந்து மீதி இருக்க செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் எப்படி பாதிக்கப்பட்டு நீங்க நினைக்கிறீங்க?
செகண்ட் பேஸ் தான் சொல்றேன்ல, காங்கிரஸ் எப்படியும் இது ஒரு பெரிய இஷ்யூ எடுத்து பிஜேபியை கொஞ்சம் காரணம் தள்ளி, ஏற்கனவே பிஜேபி பிரச்சனை மேல பிரச்சனையே இருக்கு.
ம் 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 ம்
ஏன்டா இந்த 400 சீட்டு ஜெயிப்போம் சொன்னதா அன்னிலேருந்தே அவங்க சனி
என்ன 400ன்னு சொன்னோன்னா அன்னையிலேருந்து அடுத்து அன்னையிலேருந்து ஏதோ ஒன்று துரத்திக்கிட்டு வருது அவங்கள.
துரத்திட்டு வருது. இந்த 400 சீட், நீங்க 400 சீட் ஜெயிக்கிறதே கான்ஸ்டியூஷனை மாத்துறதுக்காக அவங்க அடிச்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
அந்த பிரச்சனையில உட்காரும்போது இது வேற, அவங்க எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இதுல வேற என்ன புது புது பிரச்சனை இருக்க முடியல. ஸோ பார்க்கலாம் செகண்ட் ஃபேஸ். பட் காங்கிரஸ் கண்டிப்பா கர்நாடகா காங்கிரஸ் வந்து இந்த என்டையர் எலெக்ஷன் நல்லா சிறப்பாக கையாண்டு இருக்காங்க.
ம் ம்
டிகே சிவகுமார் முதல்ல 20 சீட் ஜெயிப்போம் சொன்னாரு. சொன்ன மாதிரி 20 சீட் ஜெயிப்பா என்ன தெரியல, பட் வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
சரி வம்சி, சரி பார்ப்போம். இந்த குற்றவாளி எப்படி இறங்குறாரு, ஜெர்மனிலேருந்து அவரை நாடு கடத்தப்படுவாரா இல்லை ஜெர்மனிலேருந்து வருவா சேர்ந்து அவரை அரெஸ்ட் பண்ணாதான் இதுக்கு ஒரு விடிகாலம் கிடைக்கும். சரி, பொறுத்து பார்ப்போம்.